வணக்கம் friends, welcome back to Shining Star channel. அதிக மருத்துவ குணமுடைய மாட்டு வால் சூப் குடிப்பதினால் நமக்கு வரும் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மாட்டு வால் சூப் நம்முடைய எலும்புகளுக்கு மிகச்சிறந்ததாக உள்ளது. இது நம்முடைய மூட்டு வலி, முதுகு வலியை போக்கி எலும்பு வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக உள்ளது. இது நம்மை கீழ்வாதத்திலிருந்து பாதுகாக்கிறது. வளரும் குழந்தைகளுக்கு தேவையான கால்சியம் மற்றும் புரோட்டீன் சத்து இந்த சூப் குடிப்பதனால் கிடைக்கிறது. சளி தொல்லை மற்றும் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் இந்த மாட்டு வால் சூப் குடிக்க அறிவுறுத்துகிறார்கள். இந்த சூப் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சிறு பிள்ளைகளுக்கு வரும் காய்ச்சல், இருமல், சுவாசம் சம்பந்தமான நோய்களிலிருந்து விடுதலை அளிக்கிறது. மாட்டு வால் சூப்பானது பெண்களுக்கு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறது. கர்ப்பிணியாக இருக்கும் பெண்களின் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறது. பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் போதும் குழந்தை பெற்ற பின்பும் தேவையான சத்துக்களை இந்த மாட்டு வால் சூப்பு தருகிறது. நம்முடைய முடி, நகம் மற்றும் தோல் வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் மாட்டு வால் சூப்பில் அதிகம் இருப்பதால் இது முடி, நகம் மற்றும் தோல் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. இது இளநரை வருவதை தடுக்கிறது. இந்த மாட்டு வால் சூப்பானது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் ஹீமோகுளோபின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய உதவுகிறது. இந்த சூப் குடிப்பது நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இதனால் பிரஷர் நோய் வரும் வாய்ப்பு மிக குறைகிறது. மாட்டு வால் சூப் குடித்து வருபவர்களுக்கு மூளை சுறுசுறுப்பாக இயங்குகிறது என ஆய்வுகள் கூறுகின்றன. விபத்தில் பாதிக்கப்பட்டு பலவீனமானவர்களுக்கு இந்த மாட்டு வால் சூப்பை மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். இந்த சூப்பில் புரதச்சத்து, இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் பி டுவெல் அதிக அளவு இருப்பதால் இது ஏராளமான நன்மைகளை வழங்குகிறது. மாட்டு வால் சூப் குடிப்பது இரத்த சோகை நோயிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. இந்த மாட்டு வால் சூப்பில் புரோட்டீன், கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து அதிக அளவு இருப்பதால் இது விளையாட்டு வீரர்களுக்கு மிகச்சிறந்த உணவாக கருதப்படுகிறது. கடினமான உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் கடினமான வேலை செய்பவர்களுக்கும் இந்த சூப் அதிக நன்மைகளை தருவதோடு உடல் சோர்வு ஏற்படாமல் பாதுகாக்கிறது. எலும்பு தேய்மானம் ஏற்படாமல் பாதுகாக்க இந்த சூப் அதிக பயனுள்ளதாக இருக்கிறது. வயதாகும் போது சீக்கிரமாக வரும் தோல் சுருக்கத்திலிருந்து மாட்டு வால் சூப் தீர்வு தருகிறது. தினமும் காலையில் எழும்பும் போது ஏற்படும் உடல் சோர்வை நீக்கி உற்சாகத்தை தருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாட்டு வால் சூப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.